ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரையும் தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து எனக்கு ஷார்ட்ஸில் நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ தான் இது. நான் எப்படி வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன் அப்படின்ற வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பங்குனி மாதம் வளர்பிறை சஷ்டி திருக்கார்த்திகை நாள் முருகப்பெருமானுக்கு உற்சவம் வந்து கோவில்களில் நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப விசேஷமான மாதம் இது முருகப்பெருமானுக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து முருகப்பெருமான் புதுசாக வந்திருக்காரு. அவருக்கு இன்றைக்கி வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். அவருடைய வேல் வைத்து ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்கேன். நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நட்சத்திர கோலத்தை போட்டிருக்கேன். சரவண பவா, ஓம் சரவண பவான் எழுதிட்டு அதுக்கு மேலே ஒரு தாம்பூலத்தட்டில் மயில் தோகை மாதிரி வெற்றிலை வந்து ரவுண்டாக வந்து நல்லா வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தீபம் இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை 6 தீபம் நம்ம ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம். வெற்றிலைக்கு மேலே வந்து அதன் நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதுக்கு மேலே தீபத்தை வச்சுக்கிறேன். தொடர்ந்து வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டதில் என்னுடைய குழந்தைக்கு பேச்சு திறமை வந்து வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டிருக்கீங்க. அவங்களுடைய நேம் சொல்ல விரும்பலை. அதற்காக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா சிஸ்டர், நீங்கள் முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப விசேஷம். அதனால் முருகருக்கு வந்து தேனும் தினைமாவும் வைத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு வந்து பேச்சு திறமை நன்றாக வரும். ஒரு சிஸ்டர் வந்து வாடகை வீட்டிலேயே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாய் பல்லவி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் கடவுள் வந்து நல்ல வழி காமிப்பார். சரண் சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருக்கீங்கன்னா ஏலக்காய் மாலையை பற்றி கேட்டிருக்கீங்க. அந்த வீடியோ நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு ஃபுல்லாக வந்து 6 வெற்றிலையை வந்து மயில் தோகை மாதிரி விரித்து வைத்துட்டு அதற்கு மேலே 5 முக விளக்கு இருந்தது, அதை வச்சு அதுக்கு மேலே ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு முருகப்பெருமான்கிட்ட ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு 6ன்ற கணக்கில் 6 தீபம் ஏற்றிட்டு நெய்வேதனமாக இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக நான் இருக்க முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் வைத்து வழிபாடு செஞ்சிருந்தேன்.
இந்த மாதிரி தான்
முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் நான் ஏற்றிட்டு வரேன்.
கமெண்ட்ஸில் வந்து கோவில்களில் ஏற்றலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. கோவிலில் வந்து அங்கே உங்கள் ஊர் கோவிலில் அனுமதி இருந்தால் நீங்கள் ஏற்றிக்கலாம். இல்லைனாச்சும் நம்ம வந்து வீட்லேயே இந்த மாதிரி ஏற்றி நம்ம முருகப்பெருமான்கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சுக்கலாம். நான் வந்து எங்கள் ஊர் கோவிலில் வந்து அனுமதி இருக்குது. நான் வந்து கோவில்கள்லேயும் நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறது என்னோடய வழக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சேனலுக்கு லைக் கொடுங்க, என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.